நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பெயர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது edapadi palanisamy.
நான் துரோகி இல்லை, துரோகியினுடைய மொத்த உருவமே திரு annamalai தான்.
சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஒரு ஹாபி. நான் அவரை அசிங்கமாக திட்டுவேன், அவர் என்னை அசிங்கமாக திட்டுவார். இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு ஹாபியாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும். ஏறக்குறைய அந்த காமெடி மாதிரி தான் இருக்குது. ஏன் annamalai திட்டுறவர் ஏன் மத்திய அரசையோ பிரைம் மினிஸ்டரையோ உள்துறை அமைச்சரையோ அந்த கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கிற நட்டாவையோ ஏன் பேச மாட்டேங்கிறாரு? annamalaiயும் இவர் மட்டும் மாறி மாறி திட்டிக்கிறது பேசிக்கிறது வச்சிருக்கிறது வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உறவு மறைமுகமாக இருந்துகிட்டே இருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அது இல்லைன்னு காமிக்கிறதுக்காக எப்பயாவது ஒருக்கா இவங்க இந்த மாதிரி சட்டை போட்டுக்குவாங்க, சும்மா கட்சிக்கு சட்டை போட்டுக்குவாங்க. bangalore pugazhenthi அவர்கள் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இன்னும் 15 நாளுக்குள்ள அதிமுகவில், அதாவது edapadi palanisamy தலைமையிலான அதிமுகவில் ஒரு பெரிய உட்கட்சியில் பூசல் நடக்க போகுது, இன்னொரு பிளவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறார். சசிகலா ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, பிரிந்து போன அத்தனை பேரும் ஒன்றிணையணும், ஏன்னா நம்ம தொடர்ந்து தோல்வி சந்திச்சுட்டே வர்றோம் அப்படின்னு ஒரு இதை முன்வைக்கிறாங்க. ஆனா edapadi palanisamy முடியவே முடியாதுங்கிறார். அப்ப அந்த காரணத்தை வச்சுதான் உள்ள வெடிக்க போகுது பிரச்சனை. இவரே ஒரு ஜாதியினுடைய முகமா பார்க்குறாங்க edapadi palanisamy. ஓ பன்னீர்செல்வத்தை அதை அவரை சார்ந்தவர்களை அவர் ஒரு ஜாதியினுடைய முகமா பார்க்குறாங்க. அப்ப கட்சி ஜாதி ரீதியாக பிளவுபட்டு நிற்குது. அப்படிங்கும் போது இது சேர்றது ரொம்ப கஷ்டம்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
edapadi palanisamy அவர்களை பார்த்து annamalai அவர்கள் துரோகி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பதிலுக்கு எடப்பாடி அவர்கள் annamalaiயை பார்த்து துரோகத்தின் மொத்த உருவமே annamalai அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இரண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு வாக்குவாதம் இருக்கிற மாதிரி ஓப்பனா வேற காமிச்சுக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன சார்?
வடிவேல் காமெடி ஒன்று இருக்குது. வடிவேலும் சத்யராஜ். வடிவேல் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு போவார் ஃபேமிலியோட. சத்யராஜ் வந்து என்ன செட்டப் செல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிடுவார். பார்த்தா அவர் இருக்க மாட்டார், இன்னொருத்தர். அது போனோடனே கோவை சரளா கேட்கும், என்ன அவங்கள பார்த்து இப்படி திட்டிட்டு போகிறாரு. சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஒரு ஹாபி. நான் அவரை அசிங்கமாக திட்டுவேன், அவர் என்னை அசிங்கமாக திட்டுவார். இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு ஹாபியாக வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும். ஏறக்குறைய அந்த காமெடி மாதிரி தான் இருக்குது. நம்மளை இவர் திட்டுறதும் அவர் அது பதிலுக்கு திட்டுறதும். ஏன் annamalai திட்டுறவர் ஏன் மத்திய அரசையோ பிரைம் மினிஸ்டரையோ உள்துறை அமைச்சரையோ அந்த கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கிற நட்டாவையோ ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் வரக்கூடாதுன்னு நடக்கக்கூடிய தேர்தல். இவங்க என்ன செஞ்சாங்க, அதிமுக edapadi palanisamy அணியை சேர்ந்தவர் என்ன பண்ணாங்க, முழுக்க முழுக்க திமுகவை தான் காரணம் பண்ணி அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. அதிமுக இப்போ பிஜேபி கொண்டு வந்த தேர்தல் அறிக்கையை வச்சோ பிஜேபிக்கு எதிரான நீட் கொண்டு வந்த நீட் சம்பந்தமான பிரச்சனையை பற்றியோ எதையுமே பேசலை. ஆனால் மாறா வந்து நாங்கள் வந்து தனியாக நிற்கிறோம், தனிச்சு நிற்கிறோங்கிற ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ annamalaiக்கும் இவருக்கும் அப்படின்னா annamalai மேலே ஒரு விமர்சனம் வைக்கிறவர் ஏன் அந்த கட்சியினுடைய தலைமை மேலே வைக்க மாட்டேங்கிறாரு? தேசிய தலைமை மேலே ஏன் விமர்சனம் வைக்க மாட்டேங்கிறாரு? ஏன் பிஜேபி அரசாங்கம் செய்யக்கூடிய நீட் பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னைக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு சொல்லியிருக்கு நீட்டில் ஏகப்பட்ட முறையில் குளறுபடி நடந்திருக்குன்னு, அதை டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, முடிஞ்சால் ரத்து பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி முக்கிய பிரச்சனைகள் பிஜேபி மேலேயும் மத்திய அரசு மேலேயும் வரக்கூடிய எந்த பிரச்சனையும் விமர்சனம் பண்ணுறதில்ல. ஆனால் annamalaiயும் இவர் மட்டும் மாறி மாறி திட்டிக்கிறது, பேசிக்கிறது, வச்சுக்கிறது வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உறவு மறைமுகமாக இருந்துக்கிட்டே இருக்குங்கிறது வெட்ட வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அது இல்லைன்னு காமிக்கிறதுக்காக எப்பயாவது ஒருக்கா இவங்க இந்த மாதிரி சட்டை போட்டுக்குவாங்க, சும்மா காட்சிக்கு சட்டை போட்டுக்குவாங்க. இவர் அவர் திட்டுவார், அவர் இவர் திட்டுவார். அதே இது வந்து மறைமுகமாக வந்து அவங்களும் ஒரு கூட்டணி இருக்குங்கிறதான் பார்க்கணும். இதை மக்கள் இவங்க பேசுகிறத பெருசாக ரசிக்கல. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சமீபத்தில் பேசின நம்ம bangalore pugazhenthi அவர்கள் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இன்னும் 15 நாளுக்குள்ள அதிமுகவில், அதாவது edapadi palanisamy தலைமையிலான அதிமுகவில் ஒரு பெரிய உட்கட்சி பூசல் நடக்க போகுது, இப்போ இன்னொரு பிளவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறார். அதே நேரத்தில் அந்த பக்கம் o paneerselvam என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி edapadi palanisamy வந்து வந்தாருன்னா நான் கண்டிப்பாக அவரோட சேர மாட்டோங்கிறாரு. edapadi palanisamy என்ன சொன்னால், o paneerselvam வந்து நாங்கள் சேர்த்துக்கிற மாட்டோங்க. மாறி மாறி இந்த இத்தனை குழப்பம், இதுக்கடையில் கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனையை சமாளிக்கிறதை விட்டுட்டு annamalai பேசுகிறது, திருப்பி பேசுறது, நீங்கள் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மத்தியில் கொண்டு வந்து எத்தனை ஏகப்பட்ட சட்டங்கள் உனக்கு பிரச்சனைகள் இருக்குது, இதை பற்றி எதுவும் போராட்டம் பண்ணியிருக்காங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா, உண்ணாவிரதம் இருந்திருக்காங்களா தெரியாது. ஆனால் மாநில கட்சிகளை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக மட்டும் தொடர்ந்து தாங்கிக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவர்கள்லாம் ஒரே கூட்டணி தான். வெளியில் தனித்தனியாக நிற்கிறதுக்காக, அந்த சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்குகளை வாங்குவதற்காக தனித்தனியாக நின்று ஒரு நாடகத்தை போட்டுருக்காங்க. அது ஒரு நாளும் அது கரையேறாது.
இப்போ bangalore pugazhenthi அவர்கள் சொன்ன மாதிரி அதிமுகக்குள்ள உட்கட்சி விவகாரம் போயிட்டு இருக்கு, விவகாரம் வரப்போகுது, பெருசா வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ annamalai அவர்களை வந்து இவர் திட்டுறது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட இவங்க ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி தான் தெரியுது. அதனாலதான் அவர் வந்து மோடி அவர்களையோ இல்ல தேசிய அளவில் எதுவும் விமர்சனம் பண்ணலனாலும் annamalai அவர்களை விமர்சிக்கிறாரு. அப்போ இந்த உட்கட்சி விவகாரத்துக்கும் annamalai அவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கு?
இல்லை, உட்கட்சி பூசல்ன்றது எடப்பாடி பழனிசாமிக்கும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற அணிகளாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ்க்கும் டிடிவியாக இருக்கும் இவங்கள சசிகலா. இப்போ அதிமுகவில் என்ன சொல்கிறாங்கன்னா, சசிகலா ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, பிரிந்து போன அத்தனை பேரும் ஒன்றிணையணும், ஏன்னா நம்ம தொடர்ந்து தோல்வி சந்திச்சுக்கிட்டே வர்றோம் அப்படின்னு ஒரு இதை முன்வைக்கிறாங்க. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சிலர் அதை ஏற்றுக்கிறாங்க, நம்ம பிரிஞ்சிருந்தோம்னா நமக்கு ஸ்ட்ராங் கிடையாது, ஸ்ட்ரென்த்து கிடையாது, ஒன்றிணையணும், பிரிஞ்சு போனவங்க ஒன்றா சேரணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் edapadi palanisamy முடியவே முடியாதுங்கிறார். அப்போ அந்த காரணத்தை வச்சு தான் உள்ள வெடிக்க போகுது பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஓபிஎஸ் சேருங்க, சசிகலாவை சேருங்கன்னு கட்சியில் ஒரு கும்பல் ஒரு குரல் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் edapadi palanisamy அது முடியவே முடியாது, திருப்பி போய் நம்மளால் அங்கே கை கட்டி நிற்க முடியாது, திருப்பி நம்மளால் தவழ்ந்து போக முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுறாருன்னா வேணாங்கிறார். அப்போ அதிமுகவின் நலன் விரும்பிகள், அதிமுக திருப்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதிமுக நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்க, இவங்களை சேர்க்கணுங்கிறாங்க. இந்த பிரச்சனை கட்சிக்குள்ளே மறைமுகமாக போயிட்டு இருக்கு. இது வருகிற காலத்தில் இது பெருசாக வெடிக்க போகுது. அதைத்தான் புகழேந்தி சொல்கிறாரு, அதிமுக உட்கட்சி பூசல் வந்து இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே பெரிய லெவல் வெடிக்க போகுது, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமியினுடைய எதர்ச்சி அதிகாரம் தான். அவருக்கு வந்து ஆணவம் வந்துருச்சு அப்படின்னு அவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். சேலத்திலேயே வச்சு ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காரு, அங்கேயே வச்சு தான் பேசியிருக்காரு. எது எப்படி அதிமுகங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்குது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஆனால் இந்த சிக்கலை பிஜேபி பயன்படுத்திக்கிறோம். பிஜேபி அதான் நினைக்குது, ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு கட்சியை உடைச்சி தன் பக்கம் அங்கே இருக்கிற ஆட்களை பாதி பேரை கூட்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணுறாங்க. அது எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலா அதுக்கு துணை போய்கிட்டே இருக்கிறாங்க. இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் தான்.
இப்போ நீங்க பாஜக வந்து இந்த நிகழ்வை வந்து அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு பார்க்கணும், எடுத்துக்க பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப எடப்பாடி அவர்களுக்கு இது தெரியாமையா சார் இவங்க வந்து மத்தவங்க எல்லாம் கட்சியில சேர்த்துக்காம இருக்க போறாரு?
எல்லாமே தெரியும். தெரிந்தும் கேட்குறேன்னா வழக்குகள்லாம் வந்து போகுமா இல்லையா?
தெரிந்தும் அவர் ஏன் கட்சியில
அவர் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. டெண்டர் ஊழல் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. எல்லா முன்னாள் அமைச்சர்கள் மீதும் வழக்குகள் இருக்குது. இடி ஐடியெல்லாம் கைவசம் இருக்குது. ஏற்கனவே எதிர்கட்சிகளுக்கு என்ன நடக்குங்கிறதெல்லாம் கண்மாடி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ என்ன செய்ய முடியும்? அப்போ தன்னுடைய இது வரைக்கும் சம்பாதிச்சு வச்சிருக்க பணத்தை காப்பாற்றிக்கிறணும், தான் வழக்கு இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்கணும்னா அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆடணும். அவர்களை ஆட்டி வைப்பது அவர்கள் தான். அதை வந்து தெரியாமல் வந்து நடிக்கிறா, தெரியாத மாதிரி இங்கே நடிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து பொதுமக்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி அமைப்பு நடந்த தேர்தல் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா edapadi palanisamy பதவி ஏற்ற பிறகு, தலைமை பதவிக்கு வந்த பிறகு தொடர் தோல்வி. அப்போ வந்து இந்த பிஜேபி கூட்டணியை நீங்கள் வந்து நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், பெட்ரோல் பிரச்சனையாக இருக்கட்டும், நீட் பிரச்சனை விவகாரமாக இருக்கட்டும், இந்த சட்டத்தை மாற்றின விஷயமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து வலுவாக எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. பேருக்கு இந்த வைகை செல்வன் மாதிரி, CV Shanmugam மாதிரியான நாட்களை வச்சு அப்பப்போ ஒரு சின்ன ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு பெருசாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ இந்த சட்டத்தை மாற்றிருக்குன்னா நீங்கள் ஒரு உணவாக இருந்திருக்கணும், நீட்டுக்கு எதிராக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் நடத்திருக்கணும். உண்மையான எதிர்கட்சியாக தான் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கார், பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு டூர் போயிட்டார், இவர் மணிப்பூருக்கு போயிருக்காரு இல்லையா? அப்படிங்கும் போது அதுதான் உண்மையான எதிர்கட்சி. எது ஒரு ஆளும் கட்சி செய்யாத விஷயத்தை கையில் எடுத்து எதிர்கட்சி செய்யணும். நீங்கள் மாநிலத்தில் இருக்கிற வலுவான எதிர்கட்சியாகவும் இல்லை, மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் நீங்கள் வலுவான எதிர்கட்சியாக இல்லை. அப்போ உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் அந்த கட்சியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை. ஆனால் இது தமிழ்நாட்டுக்கு அழகு கிடையாது.
நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவரோட நலனுக்காக கட்சி எப்படியோ போகுது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் விடுற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவரும் வந்து இப்போ திமுக அரசுக்கு எதிராக பல விமர்சனங்களும் இப்போ நடந்த சமீபத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்கோ எல்லாத்துக்கும் அவருடைய ஸ்டாண்டர்ட்ஸை வச்சுட்டு தான் இருக்காரு. அப்படியும் வந்து அவர் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வருது.
வருதுன்னா நீங்கள் இன்றைக்கி முக்கியமான பிரச்சனை ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி வந்து தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு வலுவாக இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி மாநில கட்சிகள் இருக்கிறீங்க, அது வந்து இங்கே எதிர்த்து தான் இங்கே அரசியல் பண்ண முடியும். அதே நேரத்தில் உங்கள் எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய மத்தியில் பாஜக ஏன் எதிர்க்க தயங்குறீங்க? இந்த அளவு மாநில கட்சியில் எதிர்க்கிற அளவுக்கு நீங்கள் தேசிய கட்சியை எதிர்க்கிறீங்களா? மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எதிர்க்கிறீங்களா? ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டங்களை எதிர்க்கிறீங்களா? எதுவுமே செய்யறது இல்லையே. அப்போ அந்த இதுதானே சந்தேகமாக இருக்குது. அப்படிங்கும் போது வாக்குகள் சிதறும், அந்த வாக்குகளை அவர்கள் அறுவடை பண்ண நினைக்கிறாங்க. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இது அதிமுகவில் இருக்கக்கூடிய எந்த நலனையும் எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய தொண்டர்கள், தலைவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களாம் இதை ஒன்றிணைந்தால் தான் மீண்டும் அதிமுகவை மீட்டெடுக்க முடியும்.
சார், அப்போ அதிமுக வருங்காலத்துல மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
அதிமுக இணையணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. அதிமுக ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் சரி, நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய ஆசை. ஆனால் அது நிறைவேறுமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக இப்போ வந்து இரண்டு ஜாதிகளாக பிரிஞ்சு போய் நிற்குது. இப்போ ராமநாதபுரமாக இருக்கட்டும், தேனியாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து தேனியில் வந்து அமமுக சார்பில் டிடிவி தினகரன் நிற்கிறாரு. ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக பிஜேபியினுடைய கூட்டணியில் o paneerselvam நிற்கிறார். இரண்டு இடத்துலையுமே அவங்க ரெண்டு பேருமே இரண்டாவது இடத்துக்கு வர்றாங்க. மூன்றாவது இடத்துல அதிமுக கட்சி சின்னத்திலேயே போட்டி, இரட்டை சின்னத்தை போட்டிட்டவங்க மூன்றாவது இடத்துக்கு போயிடறாங்க. ராமநாதபுரத்துலேயும் சரி, தேனியிலையும் சரி, இரட்டை இலை மூன்றாவது இடத்துக்கு போயிருது. இப்போ ரெண்டாவது இடத்துல ரெண்டு பேர் வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஜாதி ரீதியான வாக்குகள் கட்சியை தாண்டி அங்கே தான் போய் விழுகுது. அப்போ கட்சி ரெண்டாக பிளவுபட்டிருக்குது, ஜாதி ரீதியாக பிளவுபட்டிருக்கு அதிமுக. அது ஒரு பெரிய ஒரு சிக்கல். இப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக ரெண்டு அணியாக பிரிஞ்சது, ஜே ஜானும். ஆனால் ஜே ஜானும் பிரிஞ்சாலும் கூட 2 வருஷம் திருப்பி ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது ரெண்டு கட்சி தலைவர்களுக்குள்ள பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் இரண்டு சமூகத்துக்குள்ள இவரே ஒரு ஜாதியினுடைய முகமாக பார்க்குறாங்க எடப்பாடி பழனிசாமியை, ஓ பன்னீர்செல்வத்தை அதை அவரை சார்ந்தவர்களை அவர் ஒரு ஜாதியினுடைய முகமாக பார்க்குறாங்க. அப்போ கட்சி ஜாதி ரீதியாக பிளவுபட்டு நிற்கிது. அப்படிங்கும்போது இது சேர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜாதி முகம் கிடையாது. எம்ஜிஆர் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு ஜாதி முகம் கிடையாது. கலைஞர் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு ஜாதி முகம் கிடையாது. அவங்க காமனான ஒரு தலைவராக தான் பார்த்தாங்க. ஆனால் இவர்களுக்கு ஒரு ஜாதி முத்திரையோட ஜாதி முகத்தோட பார்க்குறாங்க. அது உதாரணமாக சமீப காலமாக நடந்த தேர்தலையும் அந்த மாதிரி தான் தெரியுது. இரட்டை இலை சின்னத்தில் நின்ன வேட்பாளர் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஆனால் அதே இடத்துல ரெண்டாம் இடத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் வர்றாங்கன்னா அங்கே சாதி ரீதியாக அங்கே வந்து ஒரு வாக்குகள் அதிமுக நிறைய போட்டிருக்காங்க. அதிமுக ஓட்டு தான் அங்கே வந்திருக்கு. ஓபிஎஸ்க்கு இப்போ ராமநாதபுரத்தில் தான் பெரிய செல்வாக்கு இருக்க போகுது. அப்படிங்கும்போது அதிமுக நிறைய போட்டிருக்காங்க. டிடிவியை பொறுத்த வரைக்கும் அங்கே அதிமுக நிறைய தேனியில் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது சாதி ரீதியாக கட்சி ஒரு பிளவுபட்டிருக்கு. இதை வந்து ஒன்று சேர்க்கிறது ரொம்ப கஷ்டம். புதிதாக ஒரு தலைவர் வந்து இவர்கள்லாம் அரவணைத்து போனால் தான் அது அதிமுக மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புதிதாக தலைவர்னா யாரு
புதிதாக தலைவர்னா ஒரு யாராவது அந்த கட்சியில் இருக்க மூன்றாம் கட்ட தலைவர் யாராவது உருவாகி வந்தால் தான் அதெல்லாம் ரொம்ப நாட்கள் ஆகும். ஆனால் இதை வந்து பிஜேபி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்.
சார்? இப்போ கூட பார்த்தீங்கன்னா annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் தான் மாத்தி மாத்தி விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து ஓய்வு பெறுமா இல்லையா?
இல்லை, ஓய்வு பெறுமானா அது பிரச்சனையாக இருந்தால் தானே ஓய்வு பெறும். அது பிரச்சனையே இல்லையே. ரெண்டு பேரும் வந்து ஒரு அரசியலுக்காக பேசிக்கிறாங்க மாறி மாறி. நாங்கள் எதிர்கட்சி தாங்கிறத காட்டுறதுக்காக மாறி மாறி திட்டிக்கிறாங்களே ஒழிய இவர் கொள்கை ரீதியாக ஏதாவது பிஜேபி விமர்சிச்சிருக்காரா? பிஜேபி கொண்டு வந்த திட்டங்களை விமர்சிச்சிருக்காரு. annamalai தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறார்.
துரோகின்னு சொல்லி வரும்.
annamalai இவர் துரோகிங்கிறார், அவர் துரோகின்னு மொத்த உருவங்கிறாரு. இவருக்கு அவர் என்ன துரோகம் பண்ணார், அவருக்கு இவர் என்ன துரோகம் பண்ணார்னு சொல்லணும். அப்போ தனிப்பட்ட முறையில் தான் தாக்கிக்கிறாங்களே ஒழிய சித்தாந்த ரீதியாக பேசுகிறாரா எடப்பாடி பழனிசாமின்னா இல்லை. இவர் பிஜேபி இவரும் சித்தாந்த ரீதியாக அதிமுக எதிர்க்கிறாருன்னா அதுவும் இல்லை. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சும்மா காட்சிக்கு சண்டை போட்டுக்கிறாங்களே ஒழிய இவங்க அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கிறாங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதை தமிழ்நாட்டில் இவர்கள் பிரச்சனை செய்யக்கூடிய இந்த அரசியலை மக்கள் பெரிதாக ரசிக்க மாட்டாங்க.
இன்றைய அரசியல் சூழல் பத்தி பல தகவல்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.